திருப்பலி முன்னுரை. நற்கருணை கொண்டாட்டத்தின் மையமான உயிர்த்த இயேசுவை உணவாக பெற்று வாழ இன்றைய திருப்பலி வழி இறைவன் நம்மை அழைக்கின்றார். முடிவில்லா வாழ்விற்கு முன்னோடியாக, உயிருள்ள உணவாக, வாழ்வை தரும் வள்ளலாக நமக்குள் நம்மையும் புனிதப்படுத்துகின்றார் இயேசு. சாதாரண உணவை நம் உடல் உள்வாங்கிக் கொள்கிறது. நற்கருணை உணவு நம் வாழ்வை மாற்றி இயேசுவோடு இணைந்து பிறருக்கு வாழ்வு தரும் உணவாக நம்மையும் மாற்றுகிறது. குற்றம் காண்பதிலும் தண்டனை கொடுப்பதிலும் ஈவு இரக்கமற்றவர்கள் யூதர்கள். அவர்களுக்குள் இயேசுவின் போதனைகளுக்கு இடமே இல்லை. நாமும் சாதாரண மனிதர்கள் தானே, சாதாரண உணவு இவ்வுலக வாழ்விற்கு போதுமே என்று எண்ணலாம். ஆனாலும் நமக்காக பலியான இயேசுவின் உடல் உள்ளத்தையும் ஆன்மாவையும் புதுப்பிக்கும் அருமருந்தாகிறது. உலக வாழ்விற்கென கொடுக்கப்பட்ட இந்த உடல் வழியாகவே நமது ஆன்மா ஆற்றல் பெறுகின்றது. நற்கருணையை உட்கொள்ளும் போதெல்லாம் ஆழமான ஆன்மீக உறவுக்கு, கடவுளோடு கலந்து வாழும் வாழ்விற்கு நாம் அழைக்கப்படுகிறோம். தந்தை தன் வாழ்வை தூய ஆவியின் துணையோடு மகனோடு பகிர்ந்து வாழ்ந்தது போல நாமும் இயேசுவின் உடலை உட்கொள்ளும் போதெல்லாம் தந்தை கடவுளின் கருணையையும் தூய ஆவியின் துணையையும் பெற்று இயேசுவைப் போல மனுக்குலம் வாழ்வு பெற நம்மையே பலியாக்கும் வலிமை பெறுகின்றோம். அருள் வாழ்வில் நிலைத்திருக்க ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழும் வரம் வேண்டி இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் நீதிமொழிகள் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. ஞானத்தை பெற்றுக்கொள்ள கடவுளிடமிருந்து அழைப்பு வருகிறது. ஞானம் மனிதனின் உள்ளத்தையும் எண்ணத்தையும் ஆட்கொள்ள முயல்கின்றது. உலக ஆசைகள் உடல் உணர்வுகளை தூண்டி மனிதனை பேதமைக்கும் மடமைக்கும் அழைக்கிறது. ஞானம் கடவுள் தன்மையையும் முழுமையையும் குறிக்கிறது. ஞானத்தை நாடி தேடி கடவுளிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளும் மனநிலையுடன் இன்றைய முதல் வாசகத்தை கவனமுடன் கேட்டு தியானிப்போம். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. சமாதானத்தை தரும் நற்செய்தியாகிய இயேசுவை நம் வாழ்வில் உள்வாங்கி உணர்வடைந்து அதை மற்றவர்களோடும் பகிர்ந்து வாழ பழக வேண்டும். உண்மையான மனமாற்றம் அடைதலே சாத்தானை எதிர்த்து நிற்க சரியான வழியாகும். இயேசு நமக்காக பாடுபட்டதை சிந்தித்து உயிர்த்தெழுந்ததை நம்பி நம் பாவங்களை அறிக்கையிட்டு ஒவ்வொரு நாளும் ஆவியில் நிறைந்து ஜெபிப்பது அவசியமாகிறது. மன உறுதியோடு இறைப்பணியில் ஈடுபடும் ஒவ்வொருவருக்காகவும் அனுதினமும் ஜெபிக்க அழைக்கும் இன்றைய இரண்டாம் வாசகத்தை கவனமுடன் கேட்போம்.
மன்றாட்டுக்கள். முதல் மன்றாட்டு. ஞானத்தின் ஊற்றே எம் அன்பு இறைவா, திருச்சபையை வழிநடத்தும் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், கன்னியர் மற்றும் பொதுநிலையினர் தங்கள் பணி வாழ்வில் ஞானத்துடன் செயல்படவும் ஞானம் பெறும் வழியை இறைமக்களுக்கு கற்றுக் கொடுக்கவும் தேவையான ஞானத்தை அவர்களுக்கு தந்தருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு. மேலானவற்றை தேட எம்மை அழைத்த எம் அன்பு இறைவா, நாட்டை ஆளும் தலைவர்களும் பல்வேறு துறைகளில் பணியாற்றும் அதிகாரிகளும் நாட்டு மக்கள் எல்லா விதங்களிலும் நன்மையானவற்றை பெற்று வாழும் வகையில் வழிநடத்திட தேவையான ஞானத்தை அவர்களுக்கு தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நலன்களின் நாயகனே எம் அன்பு இறைவா, இளைஞர்கள், இளம்பெண்கள் மற்றும் மாணவர்கள் இறை நம்பிக்கையில் நிலைத்து வாழவும் இறை இயேசுவில் நம்பிக்கை வைத்து அவர் காட்டிய வழியில் உயர்ந்த லட்சியங்களை வாழ்ந்து காட்டிடவும் தேவையான ஆற்றலை தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. ஆறுதலின் தெய்வமே எம் அன்பு இறைவா, வயநாடு பேரழிவினால் வாழ்விழந்து வலுவிழந்து காணப்படும் ஒவ்வொருவருக்கும் ஆறுதலும் அரவணைப்பும் மறுவாழ்வும் தந்து காத்திட வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு. அருள் வாழ்வின் வள்ளலே எம் அன்பு இறைவா, வயநாடு இடிபாடுகளுக்குள் சிக்கி இவ்வுலக வாழ்வை இழந்த ஒவ்வொருவருக்கும் அருள் வாழ்வில் பங்கும் கடவுளின் திருமுன் நிறைவாக வாழ்ந்திடவும் தேவையான பாவ மன்னிப்பையும் நிலை வாழ்வையும் தந்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.